Vidyasree Subramaniam, thoughtfortheday. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். வலி. சிலர் காயப்படுத்தும் போது வராத வலி அதை நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன் அனுப்பிச்சார். Thank you Dinesh. காதலுக்கு மரியாதை. ஒரு பொண்ணு உமா. உமா வந்து தன்னோட ஜென்காரை வெளியில ரோட்ல நிறுத்திட்டு அப்படியே கேட்டை திறந்து உள்ள போகுது. உள்ள போனா ஹால்ல வந்து அவங்க அம்மா அப்பா உட்காந்துருக்காங்க. அவங்க அப்பா பேரு சேஷன், அவங்க அம்மா பேரு கமலா. ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து உள்ள போகும்போதே தெரிஞ்சிருச்சு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் ரொம்ப கோவமா இருக்காங்கன்னு. புசு புசு புசுன்னு கோவமா உட்காந்துருக்காங்க. இந்த பொண்ணு அப்படியே சைட்ல பார்த்துட்டு ஓகே தெரிஞ்சிருச்சு நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாலை கடந்து அப்படியே மாடிப்படி ஏற ஆரம்பிக்குது. மாடி மாடிப்படி ஏற ஆரம்பிக்குது. அவங்க அம்மா கமலா சொல்றாங்க, ஏ உமா, நீ என்ன என்னை கண்டுக்காம போயிட்டே இருக்க, நாங்க ரெண்டு பேரும் இங்க குத்துக்கல்லாட்ட உட்காந்துருக்கோம் தெரியலையா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு இருந்துட்டு, தெரியுதுமா, நீங்களும் அப்பாவும் உட்காந்துருக்கிறது எனக்கு தெரியுது, நான் தெரிஞ்சுக்கிட்டே தான் மேல போறேன், இப்ப என்னதான் சொல்ல வரீங்க, நான் என்ன சொல்ல போறேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கமலா கேக்குறாங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க சொல்றது எதுவும் நடக்காது, நீங்க ஒரே ஒரு விஷயத்த வேணா சொல்லுங்க, ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்ல கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்ல மண்டபம் பார்த்து கல்யாணம் பண்ண போறோமா அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நீங்க எனக்கு சொன்னா போதும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இந்த கமலம் வந்து அவங்க அப்பா பாக்குறாப்புல. அந்த சேஷன் இருந்துட்டு, உனக்கு என்ன தைரியம், நீ திருப்பி திருப்பி இதே தான் சொல்லிட்டு இருக்க, நாங்க தான் எங்களுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்றோம்ல அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணு சொல்லுது, அப்பா நீங்க எந்த மாப்பிள்ளைய பார்த்தாலும் சரி, யார வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் சரி, அவனையும் எனக்கு தெரியாது, நீங்க நாலு பேர்த்து விசாரிச்சு தான் வர போறீங்க. ஆனா நான் காதலிக்கிற ரிஷி வந்து எனக்கு மூணு வருஷமா தெரியும், நான் மூணு வருஷமா பழகிருக்கேன், மூணு வருஷமா பழகி எனக்கு அவன் மேல எந்த குத்தமும் எந்த ஃபால்ட்டும் தெரியல. ஒரே ஒரு விஷயம், அவன் வேற ஜாதி, அவன் வந்து வேற ஊர்ல இருந்து வரான், இது ரெண்டு தான். ஆனா நாங்க ஒன்னா படிச்சோம், நல்ல வேலையில இருக்காப்ல, வேற எனக்கு எந்த குறையுமே தெரியலப்பா, நான் வந்து இந்த ரிஷியை மட்டும்தான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அவங்க அப்பா இருந்துட்டு, நீ பிடிவாதமா இருக்க, இவ்வளவு தூரம் உன்னை பெத்து வளர்த்து உன் கல்யாணத்தை நாங்க எப்படியெல்லாம் பண்ணோம்னு நினைச்சோம், உனக்கு நிறைய ஆஃபர் இருக்கு, நம்ம சொந்த பந்தத்துலயே நிறைய கேக்குறாங்க, நிறைய பணக்கார வீடும் கேட்டுட்டு இருக்காங்க, எல்லாரும் கேக்குறாங்க, ஆனால் நீ நீ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கே அப்படின்னோன்னா அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஆமாப்பா நீங்க சொல்ற மாதிரி பணக்காரனா இல்ல, ரிஷிக்கு வந்து அவ்வளவு பணம் இல்ல, நம்மளோட பணம் கொஞ்சம் கம்மி தான், ஆனா ஒழுக்கத்துல ரொம்ப சிறந்தவனா இருக்கான், எனக்கு ரொம்ப அவனை பிடிச்சிருக்குப்பா, நீங்க எது சொன்னாலும் நான் கன்வின்ஸ் ஆகலப்பா, நீங்க யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு பதிலா நான் மூணு வருஷமா பழகுன ரிஷியை தான்ப்பா கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு உமா தெளிவா சொல்றாப்புல.
அப்புறம் அவங்க அம்மா இருந்துட்டு, நீ வந்து பேசுறது உனக்கு கொஞ்சம் கூட ஒரு மரியாதையே உனக்கு இல்லை, நான் இத்தனை வருஷம் உன்னை பாடுபட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம், கடைசியில இந்த முடிவு நீ தான் எடுக்கிறேன்னு சொல்ற, நாங்க எவ்வளோ தூரம் உனக்கு பண்ணியிருக்கோம், அதெல்லாம் நீ மறந்துட்ட, மறந்துட்டு உனக்கு என்ன இஷ்டமோ அதை தான் நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணு சொல்லிச்சு, அம்மா கல்யாணங்கிறது நான் பல வருஷங்கள் இந்த கல்யாணம் இந்த வாழ்க்கையை வாழ போறேன், எனக்கு ஒரு சாய்ஸ் கொடுங்க, நான் என்னோட வாழ்க்கையை கரெக்டா இருக்குமான்னு எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது, நீங்க கொண்டு வர போற பையன் கரெக்டா இருப்பானா கரியா கரெக்டா இருப்பான்னு உங்களுக்கும் தெரியாது, எல்லாத்தையும் ரிஸ்க் தான், அட்லீஸ்ட் இந்த ரிஸ்க் எனக்கு பிடிச்சமா நான் எடுத்துட்டு போறேனே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. சொல்லிட்டு அவங்க வந்து என்னமோ பண்ணு, உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணிக்கோ, நாங்க எங்களுக்கு இதுல கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை, எனக்கு இஷ்டமே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த பொண்ணு மேல போயிருது. மேல போயிட்டு அப்புறம் காலையில எந்திரிச்சு கீழே வருது. வரும்போது பார்த்தா யூஸ்வலா காலையில அது வரும்போது அவங்க அம்மா அப்பா ஆக்டிவா இருப்பாங்க, அந்த ஆக்டிவிட்டியே இல்லை. பேப்பர் வந்திருந்து பேப்பர் யாருமே எடுக்கல. ஆஹ் அம்மா அப்பா வந்து எந்திரிச்சு வந்த மாதிரியே சிம்டமே தெரியல. இந்த பொண்ணு அழுங்காம போய் ரூம்ல போய் பாக்குது. ரூம்ல போய் பார்த்தா அம்மா அப்பா தூங்கின வாக்குலயே இருக்காங்க, எந்திரிக்கவே இல்லை. இந்த பொண்ணு கூட பத பதப்பா இருந்துச்சு. அப்படியே பதட்டமா போய் அம்மா அப்பா அம்மா அப்பான்னு உமா போய் எழுப்புறாப்புல. எழுப்பி அவங்க அம்மா அப்பா எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் ஒரு இடத்துல வந்து ஒரு பேப்பர் இருக்குது, பேப்பர் மேல ஒரு பாட்டில் இருக்கு. அந்த பாட்டில் வந்து அவங்க அப்பா ப்ரெஷருக்கு சாப்பிட்ற ப்ரெஷருக்கு அவங்க அப்பா தூக்க தூக்கத்துக்கு சாப்பிட்ற ஒரு தூக்க மாத்திரை இருக்கு. அந்த தூக்க மாத்திரை வந்து எம்டி ஆயிடுது. அப்புறம் அவங்க எழுதி வச்சிருக்காங்க, நாங்க வந்து இவ்வளவு வருஷம் வளர்த்தி உன் இஷ்டத்துக்கு நீ கல்யாணம் பண்றதுல எங்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை, எங்களுக்கு வந்து அது ரொம்ப மனசுக்கு வந்து ஏத்துக்கவே முடியல, அதனால நாங்க வந்து விஷம் குடிச்சு சாவலான்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த சாவுக்கும் எங்க பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்களுக்கு எங்க பொண்ணு இப்ப விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல இஷ்டம் இல்லை, அதை தாங்க முடியாம நாங்க ரெண்டு பேரும் செத்து போயிடுறோம், இந்த க இந்த சாவுக்கு காரணம் நாங்க தான், வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சு அவங்க வந்து கிடக்குறாங்க. இந்த பொண்ணு போய் எழுப்புது எழுப்புது. அப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, அவங்க அப்பாவோட ஃபோன் எடுத்து பார்த்தா லாஸ்ட் டயல் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் பாஸ்கர்னு ஒருத்தர் இருக்காரு. அவங்க பாஸ்கருக்கு ஃபோன் பண்ணுது. பாஸ்கருக்கு அங்கிள் நான் ஃபோன் பண்ணேன், என்ன சேஷன் குட் மார்னிங் அப்படின்னு அவர் சொல்றாரு. அங்கிள் ஸ்டேஷன்ல நான் உமா பேசுறேன், அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஏதோ தூக்க மாத்திரையை சாப்பிட்டு கிடக்குறாங்க, தயவுசெய்து உடனே ஆம்புலன்ஸ்க்கு அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கணும்னு. சரிம்மா சரிம்மா இப்படி ஆயிடுச்சா, நான் வந்து அனுப்பிச்சுடுறேன், ஆம்புலன்ஸ் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்க. உமா வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காப்புல. ஆம்புலன்ஸ் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு உமாவையும் கூட்டிட்டு போயிடுது. போனோடனே அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்டமக் வாஷ் பண்றாங்க. ஸ்டமக் வாஷ் பண்ணோடனே அப்புறம் வந்து பாஸ்கர் டாக்டர் பாஸ்கர் வந்து உமாட்ட பேசுறாங்க. இல்ல ரொம்ப ரிஸ்கான ஸ்டேஜ்ல இல்லம்மா, இப்ப அம்மா அப்பா பரவாயில்ல, ஸ்டமக் வாஷ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுது. சொல்லும் போது பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஓரமா ஒரு பையன் நின்று பார்த்துட்டு இருப்பாப்புல. அப்புறம் பாஸ்கர் வந்து இப்படி பாக்குறாரு, என்னப்பா வந்து பார்த்துட்டே இருக்க அப்படின்னோடனே, என் பேர் தாங்க சார் ரிஷி அப்படின்னு சொல்றாப்புல. ரிஷியா? ஓ. அப்புறம் உமா வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாப்புல, அங்கிள் இதுதான் என்னோட பாய் ஃப்ரெண்ட் ரிஷி அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இந்த சம்பவத்துக்குலாம் காரணம் நீதானாப்பா அப்படின்னோடனே அந்த பையன் அப்படியே வெக்கப்பட்டு தலையை குமிஞ்சுக்கிறாப்புல. அப்புறம் சரி வா நான் உள்ள வந்து பேசணும் அப்படின்னோடனே அவரோட ரூம் கூட்டிட்டு போய் பேசுறாரு. பேசும்போது ரிஷியை கேட்குறா, உன்னை ரொம்ப எனக்கு ஃபெமிலியரா இருக்கே, பார்த்த மாதிரி இருக்கே, நீ யாரு அப்படின்னோடனே, உங்ககிட்ட ரொம்ப நாளா வேலை செய்யறாப்புல உங்க நர்ஸு மேகலான்னு ஒரு நர்ஸ் செய்யறாங்க வேலை செய்யறாங்களா, மேகலாவோட பையன் தான் நான் அப்படின்னோடனே, ஓ அந்த பையனா, நீ ஐடில வேலை செய்யறதா சொன்னாங்க அப்படின்னா, ஆமா சார் நான் ஐடில தான் வேலை செய்யறேன், உமா காதலிக்கிற பையன் நான் தான் சார் அப்படின்னோடனே அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு அப்புறம் வந்து ரிஷி கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் குணமாயிடுறாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு போஸ்ட், ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் வருது. சரி ரெஜிஸ்டர்ட் போஸ்டா யார் நமக்கு அனுப்பிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதை திறந்து பார்க்குறாங்க. அதுல ஒரு லெட்டர் இருக்கு. லெட்டரு எடுத்து படிக்கிறதுக்குள்ள ஒரு போட்டோவும் கீழே விழுவுது. அந்த போட்டோல பாத்தீங்கன்னா உமாவும் ரிஷியும் கல்யாண கோலத்துல இருக்காங்க, மாலை போட்டு கல்யாண கோலத்துல போட்டோ வந்திருக்கு. பார்த்துட்டு அது பக்கத்துல டாக்டர் பாஸ்கர் நிக்கிறார். அப்புறம் இந்த கமலாவுக்கு ரொம்ப ஷாக் ஆயிருது. ஷாக் ஆயிட்டு அவர் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாரு, பாருங்க டாக்டர் வந்து நம்ம பொண்ணை சப்போர்ட் பண்ணி போய் நின்று கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, நம்மள ஒண்ணுமே கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் வந்து உமா வந்து அந்த லெட்டர்ல எழுதியிருக்காப்புல, அதை படிக்கிறார், சேஷன் படிக்கிறார். உமா வந்து என்ன எழுதியிருந்தா அப்படின்னா, அப்பா நான் வந்து உங்களை ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்லி உங்க ஃபோனை பார்க்கும்போது நீங்க வந்து ஃபோன் வந்து பாஸ்கருக்கு சார் அங்கிளுக்கு தான் ஃபோன் பண்ணீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாஸ்கர் அங்கிள் வந்து உங்ககிட்ட ஃபோன் பேசும்போது ரிஷியோட அம்மா கேட்டுட்டாங்க, இதெல்லாம் ஒரு நாடகம், நீங்க சும்மா பேருக்கு ஒரு ஒரு தூக்க மாத்திரை மட்டும் சாப்பிட்டு நடிச்சீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க வந்து எப்போதுமே எங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்க போறது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க வந்து இடைஞ்சலா தான் இருக்க போறீங்க. ஆனா பாஸ்கர் அங்கிள் வந்து ரிஷி கிட்ட பேசி அவருக்கு ரிஷி ரொம்ப பிடிச்சி போய் ரிஷி மேல எந்த ஃபால்ட்டும் இல்லை, ரிஷி ஒரு நல்ல பையன் தெரிஞ்சுக்கிட்டாரு. சோ நீங்க பண்ண நாடகத்துக்கெல்லாம் அவரும் உடந்தையா இருந்தாரு. அந்த நாடகத்துக்கு பிராயச்சித்தமா அவர் வந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருப்பா. நாங்க நீங்க வந்து எப்ப எங்க வீட்டுக்கு வர தயாரா இருக்கீங்களோ அப்போ வந்து எங்களோட வீட்டு கதவு உங்களுக்கு திறந்து உங்களுக்கு நாங்க வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கோம்ப்பா. நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், உங்களுக்கு இஷ்டம் இருந்தா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வருது. லெட்டர் வந்தோடனே கமலாவும் ரிஷியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா ஆச்சரியமா ஷாக்கா இருக்காங்க. பாருங்க இவ்வளவு நம்மகிட்ட சொல்லாம பண்ணிட்டா பாஸ்கரும் அவரு போய் ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப சோகமா இருக்காங்க. அப்புறம் அதோட அந்த கதை முடியுது.
இந்த கதையில என்ன அப்படின்னா, பெரும்பாலும் நம்மளோட பிள்ளைங்க யாராச்சும் காதலிக்கிறாங்க அப்படின்னா நம்ம என்னன்னே கேட்கறது இல்ல, காது கொடுத்து கேட்கணும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு காதல் கதை சொன்னேன் இல்லையா, அந்த பையன் நல்ல பையன், இவங்க ஜாதி இல்ல, மேபி இவங்க அந்தஸ்து இல்லாம இருக்கலாம், பட் அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், நல்ல ஒழுக்கமான பையன். இந்த பொண்ணு வந்து மூணு நாலு வருஷம் மூணு நாலு வருஷம் மேலே காத்து காதலிச்சாங்க. அந்த பொண்ணு போய் இவங்க ஃபோர்ஸ் பண்ணோடனே அந்த பொண்ணு போய் வெளில போய் கல்யாணம் பண்ணிச்சு. இவங்களுக்கு ஒரே கோவம். ஆனா அந்த மாப்பிள்ளைய பத்தி அவங்க என்னன்னே தெரிஞ்சுக்கல. உங்க பிள்ளைங்க நீங்க வந்து உங்க ஏன் நீங்க உங்க ஜாதியிலேயே கல்யாணம் பண்ணும், ஏன் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கல்யாணம் பண்ணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அது வந்து ஒரு ஈகோனால. உங்க பொண்ணு கல்யாணம் யாருமே காதலிக்கல, உங்க பையன் யாருமே காதலிக்கல அப்படின்னா பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா நீங்க பாக்குறீங்க. பட் அவங்க ஒன்ஸ் காதலிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க எதனால காதலிச்சாங்க, என்ன அவங்க கிட்ட பிடிச்சிருக்கு, அவங்க கிட்ட என்ன ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கு நீங்க போய் பார்க்கலாம். ஒரேடியா நீங்க ரெஃப்யூஸ் பண்ண தேவையில்லை. நீங்க பாக்குற பொண்ணோ நீங்க பாக்குற பையனோ அவங்க கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வாழ்க்கைக்கு நீங்க கேரண்டி கொடுக்க முடியுமா? யாரோட வாழ்க்கைக்கும் யாருமே கேரண்டி கொடுக்க முடியாது. அதனால உங்க பிள்ளைங்க அப்படி ஒரு நியூஸ் சொல்லும் போது உட்கார்ந்து ஃப்ரெண்ட்லியா ஃபர்ஸ்ட் விசாரிங்க, உனக்கு எதனால பிடிச்சது, என்ன பிடிச்சுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு டீடைல்ஸ் பாருங்க. நைன்டி பர்சன்ட் அது கரெக்டா கூட இருக்கலாம், சம்டைம்ஸ் தப்பாவும் இருக்கலாம். அதை எடுத்து சொல்ற மாதிரி சொல்லணும். எடுத்தோடனே அப்ஜெக்ஷன் கொடுத்து அரைஞ்சு கோவப்பட்டு பண்ணீங்கன்னா இது சரியாவே வராது. ஓகேங்களா? ஸோ நீங்க ஒரு பேரண்டா அவங்க அந்த காட அந்த விஷயத்தை கடந்து போறதுக்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணணும். ஆர் அதுல உறுதியா நிக்கிறதுக்கு நீங்க வந்து உங்களோட ஆராய்ச்சி பண்ணி அது என்னன்னு நல்லா கவனிச்சு அவங்க பேசி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இதை நம்ம வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி அவங்களை கேவலப்படுத்தி அவங்க ஏதோ உலகத்துல தப்பு பண்ண மாதிரி பண்ணி அந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. ஓகே, காதலுக்கு மரியாதை கொடுக்கணும். நமக்கு காதல் ரொம்ப முக்கியம் இல்லையா? உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல மறந்துடாதீங்க. ஓகேயா?